சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம், சுத்தம் பசும் பொன் தெளிந்திடும் தேன். இதயம் மகிழும் கண்கள் தெளியும், இருண்ட ஆத்மா உயிரடையும் சத்திய வேதம். பேதைகளிடம் ஞானமருளும் வேத புத்தகம் மேன்மை தரும். இரவும் பகலும் இதன் தியானம், இனிமை தங்கும் தனிமையிலும். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். வேத பெரியார் தேவ புதல்வர் சேதமடையார் நடந்திடுவார். இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவார். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
காலை நேர தியான வேளைக்கு அவங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட நம்மோடு கர்த்தர் பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 60ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். இருள் அப்படின்னாலே சூரியன் மறைஞ்சிட்டுனா உடனே அங்கே என்ன ஆகிறது? இருள் உண்டாகிறது. அதை விட இன்னொரு இருள் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா, வியாதி ஒரு இருள் தான், பாவம் ஒரு இருள் தான், பலவிதமான இருளின் காரியங்கள் இருக்குது. பிசாசின் கிரியைகள் வந்து இருள் தான், இருள் தான். இப்படி இருள் வந்து பூமியை மூடும், காரிருள் ஜனங்களையும் மூடும். காரிருள் அப்படின்னா ஜனங்கள் வந்து அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள் என் ஜனங்கள் அப்படின்னு சொல்லப்படும்ல, அந்த வார்த்தையை தான் இது குறிக்கும். இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். உலகத்தில் உள்ள மக்களை அப்படியாக எல்லா காரியங்களும் வந்து சம்பவிக்கும் போது உண்மையில கர்த்தர் உதிப்பார் என்று சொல்லி நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அவருடைய மகிமை உண்மையில் காணப்படும், கர்த்தருடைய மகிமை நம்மேல் காணப்படும் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடைக்கிறது என்று சொல்லி வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அதுபோல் உலகின் காரியங்களில், உலகத்தின் காரியங்களில் வந்து பலவிதமான சேதங்கள், நாசமோசங்கள், பாவ இருள்கள் எல்லாம் இருந்துகிட்ருக்கு. ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், உன் மேலே ஆண்டவர் நிச்சவர் உதிப்பார், இதை நீ விசுவாசிக்கிறியா அப்படின்னு சொல்றாரு. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவரே, இந்த உலகத்தின் காரியங்களில் எவ்வளவோ நடந்துட்டுருக்கு, ஆனாலும் நீர் என்னோடு இருக்கிற அப்படின்னாலும் என்னை பாதுகாத்து என்னை வழி நடத்திட்டு வரீங்க. இருளான காரியங்களுக்கு என்னை விலக்கியிருக்கீங்க, காரிருளான காரியங்களுக்கு என்னை விலக்கியிருக்கீங்க, அதனால் நமக்கு நன்றி அப்படின்னு சொல்லி நாம் நன்றி சொல்லுவர்களாய் காணப்படுவோம். நம்ம மேலே கர்த்தர் உதிப்பாராம். கர்த்தர் உதிப்பார் அப்படின்னா அவருடைய பிரசன்னம் நமக்கு என்ன செய்யும், வரும். அவருடைய கிருபை நம்ம மேலே வரும், அவருடைய காருண்யம் நம்ம மேல் வரும், அவருடைய இரக்கம் நம்ம மேல் வரும், அவருடைய மனதுருக்கம் நம்ம மேலே வரும். அதுதான் கர்த்தர் உதிப்பார், உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஆண்டவருடைய மகிமை நம்ம மேலே என்ன செய்யுமா, காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மகிமை அப்படின்னா அவருடைய பிரசன்னம், உதிக்கிறது பிரசன்னம் எல்லாம் ரெண்டும் ஒன்றா தான் அங்கே சொல்லப்படுகிறது. அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும், உன்மேல் கர்த்தர் உதிப்பார். அவர் நம்ம மேலே வந்து உதிக்கும்போது மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கு, என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்களுமே நீதியின் சூரியன் உதிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நீதியின் சூரியனாக அவர் வந்து நம்ம மேலே உதிக்கும்போது நமக்கு அங்கே என்ன நடக்கு அப்படின்னா, காரிருள் ஜனங்களை மூடிக்கிட்டு இருக்க இந்த வேளையில கூட கர்த்தர் நம்ம மேலே உதிக்கிற அப்படின்னால அங்கே வந்து ஆரோக்கியம் கிடைக்கிறது, அவருடைய செட்டைகளின் கீழ் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அவருடைய மகிமை உண்மையில் காணப்படும். மகிமை மகிமை அப்படின்னு சொன்னாலே அவருடைய பிரசன்னம், அவருடைய மகிமை அப்படின்னு சொல்லும்போது அவருடைய சாயல் நமக்குள்ள என்ன செய்யும், காணப்படும் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய மகிமை உண்மையில் காணப்படும். அப்போ அவர் நம்ம மேலே உதிக்கும்போது அவருடைய மகிமை, அவருடைய சாயல், அவருடைய ஆவியின் பிரசன்னம் நம்ம நிரப்புகிறது என்று சொல்லி நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்வோம். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். நம்ம மேலே அவருடைய மகிமையும் அவருடைய பிரசன்னம் வரும்போது நான் வந்து வெளிச்சத்துக்கு வரக்கூடியவர்களாய் காணப்படுகிறோம். அதுதான் அடுத்த வசனத்தில் அது சொல்லப்படுகிறது. உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். அப்படி நம்ம மேலே ஒரு வெளிச்சம் காணப்படும் போது அங்கே என்ன பல ஜாதிகளும் நம்மை நோக்கி வருகிறவர்களாக இருக்கிறாங்க. அந்த ஒளியை நோக்கி ராஜாக்கள் நடந்து வராங்க. ராஜாக்கள் அப்படின்னு சொன்னால் உலகத்தின் ராஜாக்கள்னு சொன்னால் பெருமைக்குரியவர்கள் எல்லாம் ஆண்டோடைய வெளிச்சத்துக்கு நேராக நடந்து வரக்கூடியவர்களாய் காணப்படுவார்கள் என்று சொல்லி நம்ம அந்த வசனத்தின் மூலமாக பார்க்குறோம். இப்போ நம்மை கர்த்தர் வந்து ஆசீர்வதிக்கும் போது பிற ஜாதி மக்கள் நம்மை நோக்கி வருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு, பல நாட்டு மக்கள் உன்னிழல் கண்டு ஓடி வருவார்கள், பல நாட்டு மக்கள் உன்னிழல் கண்டு ஓடி வருவார்கள், பாடி மகிழ்வார்கள். வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய் என்று ஒரு அழகான பாடல் பெர்க்மான்ஸ் தந்தையால் பாடப்படுகிறது. இந்த வசனத்தை வச்சு தான் அவர் பாடியிருக்கிறார். அதனால் நாம் வந்து கர்த்தருக்கு நம்ம மேலே இடம் கொடுக்கும்போது அவருடைய மகிமையும் அவருடைய காரணியும் நம்ம நிரப்பும்போது அந்த வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் ராஜாக்கள் ஒளியின் இடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள் என்று சொன்ன வார்த்தை நிறைவேறும். ஆமென். அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீர் சொன்ன வார்த்தையின்படி இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனால் உன்மேல் கர்த்தர் உதிப்பார்னு சொன்னீங்களே, உடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற எங்கள் மேலே நீதியின் சூரியன் உதிக்கும் என்று சொல்லியிருக்கிற அந்த வார்த்தையை நிறைவேற்றி எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிங்க. ஒரு